அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் உம் வாக்கு. இன்றைய நற்செய்தியில் நாம் பல்வேறு நபர்கள் பல சூழல்களில் அச்சுறுத்தும் விதத்தில் அகால மரணங்கள் என்று அடைகிற போது சாதாரண எளிய மனிதர்கள் அதை கடவுளின் கோபத்திற்கும் சாபத்திற்கும் பிணைத்தும் இணைத்தும் பார்க்கிற சூழலில் இயேசு ஆண்டவரிடம் அப்படிப்பட்ட இரண்டு நிகழ்ச்சிகள் இன்றைக்கு குறிப்பிட்டு சொல்லப்படுகின்றன. ஆனால் இயேசுவோ அவர்களை விட வாழுகிற நீங்கள் எந்த அளவிற்கு நல்லதொரு வாழ்க்கையை வாழுகிறீர்கள் யோசித்து பாருங்கள். மனம் மாற வேண்டும். நாம் வாழுகிறது இறுதி காலம். காலம் நமக்கு மற்றவர்களுக்கு எல்லோருக்கும் ஒன்றுதான். ஆகவே அப்படி இருக்கிற பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த காலமானது நாம் மீண்டு வருவதற்கும் பழைய பாவ நிலையிலிருந்து புதிய புனித வாழ்வுக்கு அழைக்கப்பெறுகிற ஒரு காலமாக, எச்சரிக்கையின் காலமாக இருக்கிறது. ஆகவே இந்த காலத்தின் அருமையை புரிந்து கொண்டு நாம் இந்த வாழ்வில் இன்னும் செய்ய வேண்டியது என்ன, அதுதான் இறைவன் விரும்புகிற மனமாற்றம் என்பதை உணர்ந்து மனம் மாறுகிற முயற்சிகளை மேற்கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. விரைவில் செயல்படுவோம், தக்க பலனை அளிப்போம், நிறைந்த ஆசிரியை பெறுவோம். ஆமென்.